அகிலம் காக்கும் சிவனின் உருவ தத்துவம் அறிவோம். மானின் தத்துவம். சிவபெருமானின் கையில் உள்ள மான் என்ன தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது என்றால், மானின் நான்கு கால்களும் ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் என்னும் நான்கு வேதங்கள். சிவபெருமான் வேதப்பொருளாக உள்ளவர். இதை உலகிற்கு உணர்த்துவதற்காகவே மானை கையில் ஏந்தினார். வேதநாயகன் சிவன் என்பதை அவர் கையிலுள்ள மான் உணர்த்துகிறது. பிறை உணர்த்தும் தத்துவம். சிவனின் ஜடாமுடியில் இருக்கும் சந்திரன் நம் வாழ்வில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வளர்பிறையாகவும் தேய்பிறையாகவும் வரும் என்கிற உன்னதமான தத்துவத்தை சொல்கிறது. ஓம் நம சிவாய.